அனைவருக்கும் வணக்கம். MALGOPAY ஃபென்டாஸ்டிக்கான வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் கூட இந்த அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து எனபிள் பண்ண போகிறாங்க. ஓகேவா? மணி ட்ரான்ஸ்ஃபர் முதற்கொண்டு ஜிபே, ஃபோன்பே எப்படி நம்ம பயன்படுத்தணுமோ அதே மாதிரி எல்லா சர்வீசஸும் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த ஆப்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் இந்த இது மட்டும் நீங்கள் எந்த இதுக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா coming soon, online shopping, electronics, mobiles, fashions, beauty இதெல்லாம் வந்து கம்மிங் சூன்ஸ் வந்து வரப்போகுது. அது இல்லாமல் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக எனபிள் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து வெர்ஷன் 1 ஆப்புங்க. இந்த ஆப் வந்து லான்ச் ஆகி 1 மந்த் தான் ஆகுது. அந்த லான்ச்சிங் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். நம்மளோட பிளாகிங் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். என்னோடய பிளாகிங் சைடை கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் சைடில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். சரிங்களா? இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் எப்படி நீங்கள் சம்பாதிக்க முடியும் எல்லாமே நான் போட்டிருப்பேன். ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். சரியா? ஸோ நான் வந்து ஜாயின் பண்ணி இப்போ 2 நாள் ஆச்சுங்க. ஸோ முந்தானத்தை ஜாயின் பண்ணேன். ஸோ நிறைய மக்கள் வந்து ஆர்வம் காட்டுறீங்க, நிறைய மக்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ ப்ரீமியம் பிளான் எடுத்திங்கன்னா நல்லதுங்க. ஓகேவா? அதாவது ப்ரீமியம் பிளான் எப்படி எடுக்கணும் அது எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நான் எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டேன். 699 ப்ளஸ் GST premium plan. ஓகேவா? அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது எல்லாமே 5% கேஷ்பேக் கிடைக்கும். நீங்கள் யாருக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு 5% கேஷ்பேக் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. ஸோ அதே மாதிரி நம்ம இப்போ எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கணும்னு காட்டுறோம் பாருங்கள். ரிவார்ட்ஸில் கீழே ஆப்ஷன் இருக்கா, இங்கே ரிவார்ட்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3427 ரூபா டோட்டலாக நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போதைக்கு பேலன்ஸ் வந்து 1400 ரூபா இருக்குது. இதையும் நான் விட்ரா பண்ணிக்கலாம். 400 ரூபா மினிமம் விட்ரா 400 ரூபா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்க முடியும். இதில் வந்து சார்ஜஸ் வந்து 7% தான் பிடிக்கிறாங்க. சரிங்களா? அது ரொம்ப கம்மி தான். ஸோ நீங்கள் விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த ரிடீம் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ரிடீம் ஆப்ஷனை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து எல்லாமே கேட்கும். கேஒய்சி, ஆதார் நம்பர் கொடுக்கணும், ஓடிபி வரும், அதை ஓடிபி போடணும், அதுக்கப்புறம் பேன் நம்பர் கொடுக்கணும், அதெல்லாம் வெரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா தான் மறுபடியும் ரிடீம்குள்ளே போகணும். போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பார்த்துக்கோங்க, நமக்கு வந்து விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் இப்போ தான். ஓகேவா? ஸோ இந்த 1400 ரூபாங்க. ஸோ இங்கே 1400 ரூபா கொடுக்குறேன் பாருங்கள். 1400 ரூபா கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ உடனடியாக வருதுங்க. இதில் ஸ்பெஷல் என்னவே, இதில் விட்ரா பண்ணும்போது உடனடியாக வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள், சார்ஜஸ் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தா 7% தான் வருது. ஓகேவா? 7% ரொம்ப கம்மி தான். எல்லா கம்பெனியோட ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் எல்லா கம்பெனியும் பண்ணாத ஒன்றா பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டன்ட் விட்ரால். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ கிரெடிட் ஆகும்னு சொல்லி இங்கேயே வந்துருச்சு. ஓகேவா? ஸோ என்னோடய பேங்க் டீட்டெயில் வந்து நான் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். கேஎஸ்லாம் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. இந்த ரவுண்டாக கிளிக் பண்ணி போவோம். சரிங்களா? நம்ம க்ரீன் கலர் டிக் வந்துச்சுங்களா? ஸோ அடுத்தது இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இது வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க, க்ரீன் கலர் டிக் வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் சப்மிட் கொடுக்குறேன். லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், மெசேஜ் வரும் எனக்கு.
பார்த்தீங்கன்னா மேலே மெசேஜ் வந்துச்சு, இன்ஸ்டாண்ட் விட்ரால். சரி, இதுதான் பிடிச்ச விஷயம். நமக்கு பணம் முக்கியம் இல்லையா? அந்த பணம் வந்து உடனே கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம். இந்த ஆப் தராங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்காரங்க தயாரித்த ஆப் தான். பெங்களூரில் மெயின் ஆஃபீஸ் இருக்குது. அதை பற்றியும் நம்ம பிளாகிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி லான்ச் ஆச்சுன்னா அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பில்டிங்கோட பெங்களூரோட ஃபோட்டோக்கும் அட்டாச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எம்எல்எம் கிடையாது, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரிலாம் கிடையாதுங்க. இது ஆப் டெவலப் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து இந்த இதெல்லாம் வந்து பண்ணி தராங்க. ஸோ கம்பெனியோட டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் உள்ள 5 lakhs subscriber வந்து வரணுமா. ஓகேவா? இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி 5 லட்சம் பேர் இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து பண்ணும்போது சில நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா மக்கள் குரோத் வர வர தான் நிறையா இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அதனால் இவங்க வந்து இப்போதைக்கு மொபைல் ரீசார்ஜ் மட்டும் வச்சுருக்காங்க. வெர்ஷன் 1ன்னு சொல்கிறாங்க இந்த ஆப்பை. வெர்ஷன் 2ல் அப்டேட்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் நிறையா பர்ச்சேஸ் பண்ணும்போது எல்லாத்துக்கும் கேஷ்பேக் கிடைக்கும். மற்ற வெப்சைட்லாம் பண்ணும்போது உங்களுக்கு செலவு தாங்க ஆகுது. ஆனால் இதில் பண்ணும்போது கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேவா? நீங்கள் 699 ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கீழே எத்தனை பேர்த்த வேணாலும் ரெஃபர் பண்ணுங்கள். இதில் டேரக்ட் ரெஃபர் மட்டும் தான். சரிங்களா? டேரக்ட் ரெஃபர் மட்டும் எத்தனை வேணால் பண்ணிக்கலாம். லெவல் இன்கம்லாம் கிடையாது. இதில் டேரக்ட் ரெஃபர் மட்டும் நீங்கள் எத்தனை வேணால் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டேரக்ட் ரெஃபருக்கும் எவ்வளோ வந்து உங்கள் பின்னாடி ஜாயின் பண்ணி 699 ப்ளஸ் ஜிஎஸ்டி 825 ரூபா மொத்தம் வருது. அது கொடுத்து ஜாயின் பண்ணுறாங்களோ உங்களுக்கு 200 ருபீஸ் ஒன் டைமாக வந்து இங்கே ரெஃபர் போனஸாக 200 ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? ரெடி ரிவார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 200 200 200 எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெஃபர் அண்ட் யான்ஸில் மட்டுமே 3000 ரூபா உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ 3400 ரூபா 17 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம் ஆகிட்டாங்க எல்லாமே. சரிங்களா? 3400 ரூபா எனக்கு கிடச்சிருக்கு 2 நாளில். சரிங்களா? அது நல்ல விஷயம் தானே. அதுவும் விட்ரா பண்ணி இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கலாம்னா அற்புதமான வாய்ப்பு தானே. ஸோ பயன்படுத்திக்கோங்க நீங்களும். இது வந்து எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அப்ளிகேஷனுங்க. ஓகேவா? யாருமே லாஸ் ஆக மாட்டீங்க. தாராளமாக அந்த 699 ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லி டாஸ்க் வந்து ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. ஓகேவா? 825 ரூபா வந்து பெருசாக பார்க்காதீங்க. நம்ம ட்ரஸ்டட் ஆப்பில் கட்ட போகிறோம். யாரும் லாஸ் ஆகாமல் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்து ஈஸியாக வந்து எல்லாமே ஏர்ன் பண்ணலாம். ஸோ நிறைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் நம்ம வந்து பயந்துட்டு இருப்போம். ஓகேவா? இதெல்லாம் பயப்பட தேவையில்லை. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கே கிடையாது இது. சரிங்களா? இது ஒரு ஆப் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம வந்து தராங்க. ஸோ நம்ம டெய்லி டாஸ்க் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து டெய்லி டாஸ்க் பாருங்க. நம்ம நீங்கள் அமௌண்ட்லாம் கட்டிட்டீங்க, சப்ளை பண்ணிட்டீங்க எல்லாமே. ஓகேவா? பண்ண வாட்டி டெய்லி டாஸ்க் இதுதான். இதை நீங்கள் எல்லாமே தெளிவாக பார்த்துக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணுற பாருங்க, இங்கே கேப்சா வருது. ஓகேவா? 8 + 1 என்னென்னு கேட்குது. ஸோ இது வந்து நான் 9ன்னு சொல்லி இங்கே அதுவும் ஆன்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. 9ன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ மறுபடியும் வந்து இவங்க ப்ரொசீன் சொல்லி கேட்குது. ப்ரொசீன் சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அன்லாக் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்க்ராட்ச் your coupon சொல்லி வருதா அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்க்ராட்ச் வந்து நம்ம ஸ்க்ராட்ச் கார்டில் தேய்க்கிறோம். ஸோ 9 ரூபா டெய்லி இந்த கேஷ்பேக் வந்து 9 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ நேற்று வந்து எனக்கு 10 ரூபா கிடச்சிது, முந்தா நேற்று எனக்கு 12 ரூபா கிடச்சிது. ஸோ இன்றைக்கி 9 ரூபா கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மாறி மாறி நமக்கு ஆட் ஆகுங்க. சம்டைம் வந்து 75 ரூபா ஒரு நபர் கிடைக்குது. ஸோ அதனால் எப்படி பார்த்தாலும் லாபம் தான் உங்களுக்கு. சரிங்களா? 825 ரூபா நீங்கள் கட்டி வந்துடுங்க. 325 நாளும் இந்த daily task one time task வரும். ஓகேவா? டெய்லி டாஸ்க் வந்து ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா நீங்கள் அந்த ஸ்க்ராட்ச் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் பாருங்கள், நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணிட்டோம், 9 ரூபா கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் டெய்லி டாஸ்க்கில் போகிற மறுபடியும் ஸோ வியூ கிஃப்ட்னு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? இதை வந்து கிளைம் பண்ணணும் இல்லையா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கிளைம் பண்ணால் தான் விட்ரா வாலெட்டுக்கு போகும் இது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா வாலெட்டுக்கு ஆட் ஆகல இது. ஸோ கிளைம் நான் பண்ணால் தான் ஆகும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ரிவார்ட்ஸில் இங்கே காட்டும், இங்கே எல்லாமே ரெக்கார்டு காட்டிடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 24ஆந்தேதி நான் விட்ரா கொடுத்தது மட்டும் தான் இங்கே காட்டுது, ஓகேவா? ஃபுல்லாகவே வந்து ரெஃபரல் இன்கம் நேற்று ஆட் ஆனது தான் காட்டிகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து விட்ரா கொடுத்தது மட்டும் தான் காட்டுது. இங்கே வந்து ஆட் ஆகணும், அப்போ தான் வந்து நம்ம சரியாக பண்ணியிருக்கோம் டாஸ்க்குன்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்கள், டெய்லி டாஸ்க் நான் கிளிக் பண்ணுறேன், வியூ கிஃப்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், 9 கேஷ்பேக் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளைம் your கிஃப்ட்னு சொல்லியிருக்கா, இதை நான் கிளிக் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ கங்க்ராச்சுலேஷன் your gift கிளைம்னு சொல்லி வந்துருச்சா? ஸோ இப்போ தான் வந்து நமக்கு விட்ரா வாலெட்டுக்கு ஆட் ஆகும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அதுவும் காட்டுறேன். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வரணுங்க, ஓகேவா? நம்ம கிளைம் பண்ணிக்கணும் டெய்லி. கிளைம் பண்ணால் தான் விட்ரா வாலெட்டுக்கு போகும். இது நான் ஃபஸ்ட் நாள் ஜாயின் பண்ண 12 ரூபா கிடச்சிது. அடுத்து மறுபடியும் ஒரு 2 ரூபா ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு எதுக்கு வந்துச்சு தெரியல, நமக்கு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் இது இங்கே டேட்டு போட்டிருக்கோம், 22 22 2 ஸ்க்ராட்ச் கார்டு கிடச்சிது. ஆனால் டெய்லி ஒன்று தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? 23ஆந்தேதி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு, 24ஆந்தேதி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடச்சிது நமக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. டெய்லி வந்து ஏர்ன் பண்ணலாம் ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து 365 நாள், இப்போ 362 கூப்பன் வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்குது. கூப்பன் பேலன்ஸ் சொல்லி 362 பேலன்ஸ் வந்து நமக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ நான் 4 ஸ்க்ராட்ச் கார்டு வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். அந்த 4 ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா வந்து ஒரு நாளைக்கு நமக்கு 12 ரூபா வீதம் கிடச்சிருக்கு, ஓகேவா? ஆவரேஜாக 10 ரூபா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 365 நாளைக்கு 10 ரூபா ஆவரேஜ் பண்ணிங்க அப்படின்னா லாபம் தானே, இல்லைங்களா? ஸோ டபுளாகவே நீங்கள் உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து யாரும் லாஸ் ஆகாமல் கன்ஃபார்ம்டு எல்லாம் 100% ஏர்ன் பண்ண முடியும். அதனால் பயன்படுத்திக்கோங்க, சரியா? ஸோ இப்போ நம்ம கிளைம் பண்ணிட்டோங்க, ஓகேவா? இங்கே பாருங்க, மறுபடியும் நான் ரிவார்ட்ஸ்குள்ளே போகிறேன். பேக் வந்துட்டு மறுபடியும் போனோம் அப்படின்னா ரிவார்ட்ஸ்குள்ளே இப்போ 9 ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து விட்ரா வாலெட்டில் ஆட் ஆயிடுச்சு, பார்த்தீங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. எல்லாருமே ஏர்ன் பண்ண முடியும், எந்த வித லாஸஸும் கிடையாது. மற்ற ஆப் மாதிரி பணம் போட்டால் கொஞ்சம் நாள் தான் வேணாமோ அப்படிலாம் கிடையாது. இது வந்து லைஃப் டைம் முழுக்க வேணாவும் நிறைய ஃபெசிலிட்டி வந்து இதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதனால் வந்து இப்போவே ஆரம்பத்தில் வரவங்க நல்லா ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அது இல்லாமல் இதில் நிறையா ப்ரீமியம் கஸ்டமருக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குறாங்க, ஓகேவா? இதே நான் ஃப்ரீயாகவும் நீங்கள் பயன்படுத்த முடியும் இந்த ஆப்பை. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம், 1% தான் கிடைக்கும். இது ஏர்டெல்லில் 1%, ஜியோவில் 1%, இதில் 2%, இதில் 2.5% ஃப்ரீ யூஸ் கிடைக்கும், சரிங்களா? ரீசார்ஜ் பண்ணும்போதெல்லாம் அது கிடைக்கும். இதே நீங்கள் ப்ரீமியம் கஸ்டமர் ஆகிட்டீங்க அப்படின்னா, ஸோ ப்ரீமியம் கஸ்டமருக்கு 5% கேஷ்பேக் கிடைக்குது ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா. ஸோ நீங்கள் யாருக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க, பர்ஃபெக்டாக ஆகும், சரிங்களா? நான் அதையும் நான் தான் போன வீடியோ நான் பண்ணி காமிச்சிருக்கேன், எல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் இங்கே பாருங்க, கேள்வி ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கே பாருங்க, கேள்விக்குறி இருக்கா, இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து வியூ டிக்கெட்னு இருக்கும், ஓகேவா? வியூ டிக்கெட்டில் போயிட்டு என்ன ரைசியா டிக்கெட்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேட்டகரி என்ன கேட்டகரி இங்கே கேட்டகரியில் கொடுத்துருப்பாங்க. டெய்லி டாஸ்க் இஷ்யூ, டாஸ்க் வரலன்னா இங்கே கேட்கலாம் நீங்கள். அதெல்லாம் எல்லாம் சரியாக வந்துட்டுருக்கு. ஸோ ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் எரர், நீங்கள் பண்ணும்போது ஏதாவது எரர் வந்துச்சுன்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். ரீசார்ஜ் பண்ணும்போது ஏதோ எரர் வந்து ரீசார்ஜ் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த ரீசார்ஜ் எரரை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். Scratch card error, scratch card பண்ணி ஸ்க்ராட்ச் கார்டில் ஏர்ன் பண்ணும்போது எதுவும் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஜென்ரல் என்கொயரிஸ்னால் ஜென்ரல் என்கொயரிஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 24 ஹவர்ஸில் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் பண்ணி கொடுக்கப்படும், ஓகேவா? அதுக்கு தேவையான அட்டாச் ப்ரூஃப்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஏதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ஆகலைனாலோ நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே அட்டாச் பண்ணுங்க. அட்டாச் ப்ரூஃப்னு சொல்லி கேட்குதா? இதை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து இமேஜ்லாம் ஓப்பன் ஆகும். இங்கே நான் கிளிக் பண்ணுறேன், இமேஜ்லாம் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணி இமேஜ்லாம் கொடுத்துருங்க, சப்மிட் கொடுத்துருங்க. 24 ஹவர்ஸில் உங்களோட பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும், ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, பயன்படுத்திக்கோங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து தமிழ்நாட்டு மக்களால் பர்ஃபெக்டாக ரன் ஆகிட்டு இருக்குது. பெங்களூரில் மெயின் ஆஃபீஸ் இருக்குது, ஓகேங்களா? அங்கே வந்து ஆஃபீஸ் கூட நான் அட்டாச் பண்ணுறேன். ஆனால் ஆஃபீஸில் யாருக்கும் அலௌடு கிடையாது. ஏன்னா நெட்ஒர்க் மாதிரி கிடையாது, மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. இங்கே ஆஃபீஸ்லாம் வெளியே வந்து பாருங்கள், ஓகேவா? ஏன்னா ஃபேஸு ஸ்கேன் பண்ணால் தான் உள்ளுக்குள்ளேயே போக முடியுது. நெட்ஒர்க் அந்த மார்க்கெட்டிங் ஆளுங்க ஃபுல்லாக வந்து அந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணக்கூடிய ஆளுங்களாம் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. அந்த ஆஃபீஸ் ஃபோட்டோவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, பயன்படுத்திக்கோங்க. இது வந்து 100% trusted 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 concept, ஓகேவா? எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாமே பயன்படுத்துங்க. எல்லாமே வந்து சின்ன சின்ன இன்கம் கிடைச்சாலுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு இன்கம் கிடைக்கும், ஓகேவா? என்னென்ன இன்கம் கிடைக்கும், நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபருக்குலாம் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி நான் வந்து என்னோடய பிளாங்கிங் சைட்டில் போட்டிருக்கேன். அந்த டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் இருக்குது, ஓகேவா? இப்படியே அச்சீவ் பண்ண முடியும், எல்லா வேலையும் அச்சீவ் பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒரு கார் கிஃப்ட் 5 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு குழுக்கள் நடக்கும். அந்த குழுக்களில் கார் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கே இங்கேயே போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ 1 lakh இது வந்து கேஷ்பேக்லாம் தராங்க. இப்போ win a car every month வந்து நமக்கு குழுக்கள் நடக்கும். இந்த கார் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ட்ரஸ்டட் கான்செப்ட்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம குரூப்பும் வச்சு நடத்திட்டு இருக்கோம் இதுக்கு, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.